Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு பாஸ்டர் நம்மளோட வந்திருக்காங்க. இன்னைக்கு பாஸ்டர்கிட்ட வந்து நம்ம தான் ஒரு கேள்வி வந்து நம்ம கேட்க போறோம். என்ன அப்படின்னா வந்து, எல்லா காலத்துக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடித்ததான ஒரு வசனம் பைபிள்ல உங்களுக்கு பிடித்ததான வசனம், ஏன் உங்களுக்கு எல்லா காலத்துக்கும் எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி அந்த உங்களுக்கு அந்த வசனம் பிடிச்சிருக்கு, அந்த வசனத்தினால் நீங்க வந்து என்ன கற்றுக்கொண்டீங்க, அது எப்படி உங்களுக்கு ஆறுதல் அளிச்சிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நம்ம பாஸ்டர்கிட்ட நம்ம கேட்டுக்கோம். அவங்க வந்து என்ன ஒரு ஆலோசனையும் இல்லாட்டினா என்ன அவங்களுடைய வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம்.
நல்ல கேள்வி. எல்லா காலத்திலையும் பொதுவாக வேதத்தில் இருக்கிறதான எல்லா வார்த்தைகளும் எல்லா காலத்திலையும் நமக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
பண்ற மாதிரிதான் இருக்கு.
நீங்கள் வாக்குத்தத்தங்களாக இருக்கலாம், வார்த்தையாக இருக்கலாம், ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த ரெவலேஷன் பிரகாரமாய் நம்ம படித்தோம்னா கண்டிப்பாக அது நமக்கு ஏற்றதாக இருக்கும். ஆனால் எல்லா காலத்திலையும் ஏற்றதாக ஒரு வசனம் இருக்குன்னு சொன்னால், வசனம் இருக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது உங்களுக்கு பிடிச்சதான ஒரு வசனம்.
நீதிமொழி புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதே.
உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காதபடிக்கு அவன் வீட்டில் நீ அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதேன்னு.
சலித்து உன்னை அடிக்கடி
கூர்ந்து பார்த்தோம்னா ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு வசனம் இது. நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதான வசனம் இது. எல்லா காலத்துலேயும் இருக்கும். நாங்கள் இது இந்த காலம் இப்போ இருக்க டெக்னாலஜி காலம் மாத்திரமல்ல, எல்லா
அதுக்கு முன்னாடி உள்ள காலத்திலயும்
காலத்துலேயுமே இது இருக்கும். இது வந்து அடிக்கடி அவன் வீட்டில் நீ கால் வைக்காத அப்படின்னு வசனம் சொல்லுது. அதை நம்ம இன்னும் கொஞ்சம் கூட மாற்றினா, அடிக்கடி அவன் நம்ம வீட்டில் கால் வைக்கும்படி ஏற்படுத்தி கொடுக்காத, அதையும் வச்சுக்கலாம். ஒன்று நாம கால் வைக்கக்கூடாது, இல்லைன்னா அவன் கால் வைக்கக்கூடாது. புரியுது? அயலான் நாம வந்து அடுத்தவன் வீட்டுக்கு போகக்கூடாது, அடுத்தவன் நம்ம வீட்டுக்கு போகக்கூடாது.
அடுத்தவங்க ரொம்ப அடிக்கடி.
இது அடிக்கடி நடந்துருச்சுன்னு வைங்களேன். அடிக்கடி நடந்துச்சுன்னா ஒரு நாள் சலிப்பு தட்டுரும், அவன் வெறுத்துருவான், இல்லைன்னா நாம வெறுத்துருவோம். இந்த ரெண்டுல ஒன்று கண்டிப்பாக இது நடக்கும். இது இந்த இடத்துல தான் ஏகப்பட்ட பேர் மிஸ்டேக்கு பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து அந்த அந்த ஒரு உணர்வின் வேகத்தில் நண்பேண்டா எனக்கு தான் எல்லாமே, எனக்கு எல்லாமே நன்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா.
ம்.
ஆவிக்குரிய சகோதரி கூட அப்படி இருக்காங்க. ஆவிக்குரிய சகோதரிகள் கூட பிறந்தவங்க கூட ஆலோசனைங்கிற பேரில் அவங்க என்ன செய்றாங்க, அடிக்கடி ஒன்று அங்கே போகிறாங்க, இல்லைன்னா அவங்க இங்கே வராங்க.
ம். இங்க.
இப்படி வர்றதுனால தான் அந்த என்ன ஆயிடுச்சுன்னா சலிச்சு ஒரு நாள் சீப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த கதைக்கு வெறுத்து தள்ளாத, அந்த இடத்துக்கு வராதபடிக்கு இப்பவுமே நீ ஜாக்கிரதையாய் நீ போகக்கூடிய இடம் ரொம்ப கரெக்டாக வச்சுக்கோ.
ம்.
அவங்க எப்போ எப்போ வரணுங்கிற காரியத்தை ரொம்ப தெளிவாக வச்சுக்கோ. நீ பேசக்கூடிய வார்த்தையை ரொம்ப பேசிக்கோ.
ம்.
அவன் என்ன பேசணும்னு சொல்லி சல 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 சலன்னு பேசுறத காது கொடுத்து கேட்காதீங்க. ஒரு சிலர்லாம் உட்காந்துட்டு சல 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 சலன்னு பேசுவாங்க. அதை காது கொடுத்தே கேட்காதீங்க. தேவையில்லாத விஷயத்த நீங்க காது கொடுத்தே கேட்டுறாதீங்க.
ம்.
இதுலதான் சலிப்பு வருது, சலிப்பு வருது, உங்களுக்கும் வருது, அவங்களுக்கும் வருது.
அவங்களுக்கு வரும்.
இப்போ முன்னாள்லாம் என்ன நடக்கும்னு சொன்னால், நம்ம வந்து தெரிஞ்சவங்களை பார்க்கறதுக்கு நம்ம போவோம், பக்கத்து வீட்டுக்கு போவோம். நம்ம இதில் மெயினாக என்னென்னா, நம்மளுடைய வேலைகளை முடிச்சுட்டு அடுத்த வேலை ஆவிக்குரிய வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு வெளியே வாய் பார்க்கணும்னு சொல்லிட்டு வாசல்ல நின்னுட்டு அப்படியே இப்படியே கண்ணை உருட்டிட்டு இருப்போம் தெரியுமா? கண்ணை உருட்டிட்டு என்ன பண்ணலாம், யார் வரா, யார் போகிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்க, பார்ப்பாங்க பாருங்க.
இவங்க அங்க போறாங்களா? இங்க வராங்களா?
அதில் தான் பிரச்சனை வரும். அப்புறம் அவன் சும்மா போயிட்டு இருப்பாங்க. அவனை ஏ எப்படி இருக்க, என்ன வரும்னு சொல்லி கதை கேட்கும்போது இவன் உள்ளே வந்து உள்ளே உட்காருவான், கதை பேசுவான். இல்லைன்னா நம்ம பொழுதுபோக்குறதுக்காக நம்ம என்ன செய்வோம், நம்ம போவோம், ஏக்கா நல்லா இருக்கீங்களா, அண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போவோம், பேசுவோம், செய்வோம். இதில் தான் பிரச்சனை வருது. இது நேரடியாய் நிறைய, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நிறைய தெருக்களில் நிறைய சகோதர சகோதரிகள் ஒரு அவங்க வீட்டில் மட்டும் இருக்க மாட்டாங்க, மற்ற எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. எல்லாருடைய கதையை பேசுவாங்க, செய்வாங்க. இல்லைன்னா ஒன்று நம்ம வீட்டில் எல்லாரும் வந்து இருப்பாங்க, இல்லைன்னா நாம் எல்லாரும் வெளியே போயிருப்போம். அப்படி சூழ்நிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதில் தான் சலிப்பு வரும். ஆனால் இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடியது. எந்த இடத்துக்குனாலும் சரிதான், என்ன பண்ணுது, கால் வைக்காதே, கால் பண்ணாதே அப்படின்னு தான் இருக்குது. அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதே, கால் பண்ணாத.
ம். கால் வை.
அதனால் கால் பண்ண தேவையில்லாமல் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன எப்படி இருக்கீங்க, இட்லிக்கு என்ன சாப்பிட்டீங்க, சட்னி சாப்பிட்டீங்களா, சாம்பார் சாப்பிட்டீங்களா, தொட்டுக்க என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு தேவையில்லாமல் பேச வேண்டாம். ஏதாவது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக ஏதாவது பேச வேண்டியிருக்குன்னா அதை செய்யுங்க. உட்காந்து தூங்கினீங்களா, என்ன சாப்பிட்டீங்க, மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க. நிறைய பேர் வேஸ்டாக்கி நேரத்தையும் பொழுதையும் வம்பாக்கி கிருபை இழந்துட்டு போனது காரணம் இதுதான். என்ன சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க, என்ன ட்ரெஸ் போட்டீங்க, எது பண்ணீங்க, தேவையில்லாத வார்த்தைகளை கேட்டு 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 வம்பா. இது வந்து சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
ஆமா, இது ரெண்டு பேருமே இருக்காங்க.
வயசானவங்க சரி பரவாயில்ல சோத்திரம் பண்ணி இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் காதுகளை நல்ல வயசானவங்க தான் அதிகமாக காதுகளை நீட்டிட்டு என்ன நடக்குது, என்ன பேசுறாங்க, என்ன செய்யறாங்கன்னு தயவு செய்து
சின்ன பிள்ளைங்களும் அப்படிதான். இன்னைக்கு வாலிப பிள்ளைங்களும் அதே மாதிரிதான் இருக்குதுங்க. காலேஜ் முடிச்சு ஸ்கூல் முடிச்சுட்டு வர அதே பிள்ளைங்களை தான் பாக்குறாங்க. திருப்பி அதே பிள்ளைங்கிட்ட தான் வீட்டுக்கு வந்தும் அதே பிள்ளைங்கிட்ட தான் பேசுறாங்க.
பேசுறாங்க. இது வந்து சலிச்சு ஒரு நாள் ரொம்ப சலிச்சு மனசுல இருதய காயங்கள் வர்ற வரைக்கும் உங்களால் அதை அதை அந்த மீண்டு வெளியே வராதபடிக்கு ஏகப்பட்டவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
அது வந்து
ஏகப்பட்டவர், ஐயோ என் ஃப்ரெண்டு இப்படி பேசிட்டாங்க, ஐயோ எங்கள் சொந்தக்காரன் இப்படி பேசிட்டாங்க, நான் நல்லதானே பேசினேன், நல்லதான் பேசினேன்னா காரணம் என்னன்னா இதுதான். அடிக்கடி வீட்டுக்கு போகக்கூடாது, அதெல்லாம் அவங்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. தேவைக்கு வாங்க, தேவைக்கு வாங்க, பிரயோஜனமா இருப்பதற்கு வாங்க, பிரயோஜனமா இருப்பதற்கு வாங்க. அனாவசியமா தயவுசெய்து யார் வீட்டுக்கும் கால் பண்ணாதீங்க, கால் பேசாதீங்க. இது வந்து எழுதப்பட்டது 2000 வருஷத்துக்கு முன்னால எழுதப்பட்ட ஞானே இது.
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம ரத்தத்திலே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது இந்த காலம் வரைக்கும் அது பயன்பாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. எத்தனை பேர் தெரியுமா சிம்ம மாத்துறாங்க. காரணம் இதுதான், கால் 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 கால். ஃபோனில் வந்து பல பிரச்சனை வருது, இல்லீகல் பிரச்சனை வருது. நீங்கள் ஃபோன் பேச அடிக்கடி பேசுறதுனால சந்தேகங்கள் வருது. அயலான் நம்ம சொந்தமாக இருக்கலாம், வேற யாரும் ஆவிக்குரியவங்களாக இருக்கலாம், ஆவிக்குரிய இல்லாத யாராக இருந்தாலும் சரிதான், ஒரு அளவாக யாருனாலும் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வர விடாதீங்க, நீங்களும் அவங்க வீட்டுக்கு போக. அது வந்து பெரிய விதத்தில் வரும் அது.
எதுக்கு அப்படி சொல்றோம் அப்படின்னா, உங்களை அவங்க ஆளுகை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்ச நாள் ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு ரெண்டு வார்த்தை பேசுவாங்க, ஒப்பீனியன் சொல்ற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து உங்களையே அவங்க ஆளுகை பண்ற மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க அடுத்தவங்களை ஆளுகை பண்ற மாதிரி ஆரம்பிச்சிருவீங்க.
அப்புறம் அவங்க இல்லாமல் என்னால் அவங்க பார்க்கணும் போல் அது வரும். அது ஒரு அடிக்ட் ஆயிரும், ஒரு அடிமைத்தனத்தை ஆயிரும். அவங்க பார்க்கணுமே செய்யணுமேங்கிறதான பகுதிக்கு போயிடும். அதுவே வேற இல்லீகலாக மாறுவதற்கும் நிறைய காரியம். ஏகப்பட்ட இல்லீகல் பிரச்சனை காரணமே இல்லீகல் ஒரே நாளில் இல்லீகல் வர போகிறதில்ல, அடிக்கடி சந்திக்கிறனால தான் இந்த காரணம். இது வந்து அடிக்கடி சந்திக்கிற ஒரு காரணத்தினால தான் இல்லீகல் பிரச்சனை வருது. சண்டை சச்சரவுகள், விரோதங்கள். உங்களுடைய வீக்னஸ் அவங்ககிட்ட சொல்லியிருப்பீங்க, அவங்களுடைய வீக்னஸ் எங்கே சொல்லியிருப்பீங்க, உங்களுடைய வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு மிரட்டுற ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
வீக்னஸ வச்சே மிரட்டுறா இருக்க.
மிரட்டுற ஆட்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சகோதரி, அது ரொம்ப பழக்கமான ஒரு சகோதரி. நான் அந்த சகோதரி சொல்கிறத வச்சு சொன்னேன். பழகியிருக்காங்க பக்கத்தில். பழகுன உடனே அவங்க வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் ரூபா மதிப்பை மிரட்டிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 லட்சமோ 5 லட்சமோ ஏதோ தாரேன் ஓடிரு அப்படின்னு சொல்லி மிரட்டாரு.
இவங்க அந்த பயந்த சுபாவத்தை அவங்க வந்து
வெளிப்படுத்தினால
வெளிப்படுத்தினால அந்த வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவருடைய கிருபைனால இன்னைக்கு சாட்சி சொல்லணும், ஆண்டவருடைய கிருபைனால நான் தப்பிச்சேன். அந்த இடத்துல இருந்து அந்த மனிதர் அந்த குடும்பத்தை விட்டு நான் விலகி வந்ததே ஆண்டவருடைய கிருபைனால.
இன்னைக்கு நண்பர் மாதிரி பழகுனவங்க தான் நண்பர்கள் தான், அக்கா அக்கான்னு சொல்லி பழகுனவங்க தான்.
ஆமா, அதனால அடிக்கடி யாரு கூடயும் அதிகமாக பேசாது. நீங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே நம்பிக்கையான ஒரே நபர், நம்பகத்தன்மையான, எந்த காலத்திலும் உங்களை கேவலப்படுத்தாத, உங்களை தள்ளி விடாத ஒரே ஒரு நபர்னா அவர் இயேசு கிறிஸ்து தான். நீங்கள் அரைக்கதவை பூட்டுங்க, உங்கள்கிட்ட எவ்வளோ பேச முடியுமோ பேசுங்க, எவ்வளோ பேச முடியுமோ அவர்கிட்ட பேசுங்க. எனக்கு உங்களுடைய இருதயத்தின் ஆழத்துல இருந்து உங்கள் எண்ணங்கள், வேண்டுதல், விண்ணப்பம் என்ன வேணா பேசுங்க. அவர் உங்களுக்கு தேவையானதை ஆண்டவர் தந்துட்டு இருப்பார். அவர் யாருக்கும் சொல்லி காமிக்க மாட்டார். இங்கிட்டு பேசுவாங்க மனிதர்கள், இங்கிட்டு பேசுவாங்க, உங்கள்கிட்ட பேசிட்டு அடுத்தவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துட்டு கேவலப்படுத்துவாங்க. இன்னைக்கு அநேகர் என்னை பற்றி உங்களை பற்றி அநேகர் தூசிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களோடு கூட ஒரு காலத்துல நெருக்கமா இருந்தவங்க தான் தூசிக்கிறாங்க. காரணம் உங்க வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு. அதனால நீங்க இந்த காரியத்துக்கு மட்டும் இடம் கொடுக்காம தேவையானது உன் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தை இருக்குமானால் அதை மட்டும் பேசுங்க, கேளுங்க. ஒன்று அவங்க வீட்டுக்கு நீங்க போகாதீங்க, அவங்களும் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ஃபோன் பண்றதுக்கும் அவங்களுக்கு கால் பண்ணாதீங்க. அந்த அடிக்கடி உங்க நேரத்தை வீணாக்குற மாதிரி கால் எதுவும் பண்ணாலும் உடனடியாக கட் பண்ணிக்கிட்டு வேதத்துல வாராஞ்சு ஆண்டவருடைய சமூகத்துல இருங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனம் அப்ப எழுதுனது, ஆனா இன்றைக்கும் அது ஜீவனுள்ளதா இருக்கு. அடிக்கடி போலீஸ் ரெக்கார்டு சொல்லுது, அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போறதுனாலதான் இல்லீகல் அதிகமா நடக்குதுன்னு சொல்லி போலீஸ் ரெக்கார்டு சொல்லுது. அதனால நீங்க அதுல இருந்து விலகி இருக்க போமானால் நாமளும் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஆசீர்வாதமா இருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப கேட்ட மாதிரி இதுலயும் நிறைய சத்தியங்கள் அடங்கி இருக்கு. இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.